Welcome to the Human Expert Tamil. I am Rajkumar Pandian, psychologist. அனைவரும் நலமா வளமா எப்படி இருக்கீங்க? வளம் இருக்குது நலம் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? I can understand your feeling. So we gonna see about the same thing. நம்மளை முடிச்சு விட்டிங்க போங்க, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். That is how we call the trapped by narcissist. நார்சிஸ்ட்னால வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம ட்ராப் ஆகிருக்கோம், ஸோ that அதை அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கு we gonna see today. Maximum நம்மளுடைய வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து நம்ம அந்த அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துப்போம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சொல்யூஷனை விட நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை நிறைய அனலைஸ் பண்ணும்போது how to think one matter அப்படிங்கிற, how to think about one issue அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக்க முடியும். அது மூலமாகவே அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணும்போதே பை டிஃபால்ட்டாகவே வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். ஸோ that அதையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். வீடியோ எண்டில் நமக்கு வரக்கூடிய நம்ம சஜஷன் ஓரியன்டாக நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ் இந்த மாதிரி விஷயத்தையும் you can implement over there. Okay, so ஒட்டு மொத்தத்தில் எந்தெந்த விஷயத்துலலாம் narcissist மூலமாக நம்ம ட்ராப் ஆயிருக்கோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Okay, let's go by the playing victim, social anxiety. ஆக்சுவலாக அந்த narcissist பொறுத்த வரைக்கும் எப்படி நம்மளை வந்து பயங்கரமாக ஐசோலேட் பண்ணிவிட்டு நம்மளுடைய கிட்டத்தட்ட நம்மளுடைய விஷனையே கிட்டத்தட்ட பறிச்சிடுற மாதிரி இல்லையா? நம்ம வந்து ஒரு செலக்டிவ் ஒரு சில செலக்டிவ் விஷன் க கொடுத்த மாதிரி நமக்கு, அதாவது அவங்கள மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியும், வேறு யாரையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி நாம் வந்து இந்த ஃபேமிலி ஓரியன்ட் விஷயத்தில் வந்து பயங்கரமாக நம்ம ட்ராப் ஆகிடும். அப்படி ட்ராப் ஆகும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆளுங்கிறவங்க அவங்க தான் இருப்பாங்க. வேறு யாரு கூடயும் நம்ம பெருசாக பேசுறதில்ல, இது பண்ணுறதில்ல. முழுக்க முழுக்க ஒட்டு மொத்தமான நம்மளுடைய அட்டென்ஷனையும் அவங்க மேலேயே கொடுத்துட்டதுனால அவங்க பயங்கரமாக விக்டிம் ரோல் ப்ளே பண்ணுறாங்கல்ல. இல்லை, அவங்க வந்து விக்டிம் கிடையாது, ஆனால் வந்து அப்படியே பயங்கரமாக நான் குடித்ததுனால தான் இப்படி, என்னோடய சின்ன வயசில் வந்து பயங்கரமான சைல்டுஹுட்டில் நான் அஃபெக்ட் ஆகிருக்கேன் அதனால தான் இப்படி, எனக்கு ஓசிடி இருக்குது அதனால தான் இப்படின்னு பல விதமான காரணங்களாக சொல்கிறாங்கல்ல. அது அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வந்து ஒரு விக்டிமான ரோல், விக்டிம் ரோலை வந்து நான் வந்து ஒரு அப்பாவி, நான் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆளுங்கிற அந்த விக்டிம் ரோலை ப்ளே பண்ண ப்ளே பண்ண நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, இதே மாதிரி தான் மற்றவங்களும், அதாவது இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் இதே மாதிரி விக்டிம் ரோலை ப்ளே பண்ணுவாங்களோ. இன்னும் உண்மையிலேயே ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இன்னும் ரோட்டில் ஒருத்தவங்க விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம எப்படி பார்க்க ஆரம்பிச்சோம்னா, ஒரு வேளை அவர் வந்து ஒரு ஏதோ தப்பு செஞ்சுட்டு ஒரு ஒரு குடிச்சிட்டு அவர் விழுந்து கிடக்காரோ, இல்லை உண்மையிலே அவருக்கு ஹெல்ப் தேவைப்படலையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி விக்டிம் ரோலை ப்ளே பண்ணுறாங்களோ, உண்மையான விக்டிம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கிறது நமக்கு வர ஆரம்பிச்சிருது. It will trigger our social anxiety. It will be the major cause for our anxiety. அப்போ இந்த சொசைட்டியில் நம்ம மூவ் பண்ணுறதுக்கே எப்படி ஆகிடுதுன்னு சொன்னால், நமக்கே தெரியாமல் சைக்கலாஜிக்கலாக எப்படி நமக்குள்ள ஒரு பாதிப்பு வருது பாருங்கள். இந்த சொசைட்டியில் நம்ம மூவ் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆன்சைட்டி வந்துடுது. ஏன்னா ஒரு மாதிரியான ஒரு பயம், ஒரு மாதிரியான ஒரு பதட்டங்கிறது நமக்கு வந்து ஆரம்பிச்சிருது. அப்போ யாரை பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு நார்சிஸ்டினுடைய ட்ரேட்ஸை வச்சே நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சோசியல் ஆன்சைட்டி மூலமாக ஆட்டோமேட்டிக்காக நமக்கான ஒரு சோசியல் சப்போர்ட்டே வந்து கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை நம்புறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது.
You know. So கிட்டத்தட்ட கடவுளே நம்ம முன்னாடி வந்து நின்னாலும் கூட அவங்களையே வந்து நம்புறதுக்கே நமக்கு வந்து பயமாயிரும் போல இல்லையா? ஒரு போலீஸ் வந்து நின்னாங்கன்னா அந்த போலீஸ் நம்மளை ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் வந்து நிற்பாங்க. பட் அவங்கள பார்த்தோன்னே நமக்கு ஒரு பயமாயிரும், ஒரு வேளை இவங்க அவங்களுடைய ஆளாக இருக்கலாமோ, ஃப்ளைங் மங்கீஸாக இருக்கலாமோ அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து சந்தேகப்படக்கூடிய சைக்கலாஜிக்கலாக நாம் வந்து இந்த எமோஷனல் ஓரியன்டாக நம்ம ட்ராப் ஆயிருக்கோம். என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Isolation about the no support. Yeah, அவங்க வந்து இந்த மாதிரியான சப்போர்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக, அதாவது எந்த விதமான சப்போர்ட்டும் ஆல்ரெடி நமக்கு நிறைய சப்போர்ட் இருந்திருக்கும் இல்லையா? அப்படி சப்போர்ட் இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாத்தையும் வந்து எதுக்கு எடுத்தாலும் நம்ம ரிலேட்டிவ்ஸ் பற்றி குறை சொல்கிறது, எதுக்கு எடுத்தாலும் நம்மளுடைய அப்பா அம்மாவை பற்றி குறை சொல்கிறது, இது மூலமாக ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிடுறது, எல்லாத்தையும் கட் ஆஃப் பண்ணிடுறது. யார் யாரெல்லாம் சப்போர்ட்க்கு வர்றாங்களோ, யார் யாரெல்லாம் நம்மளுடைய வெல்விஷர், அதுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து அவங்க கூடயும் பிரச்சனை பண்ணி அவங்கள அடுத்து நம்ம வீட்டுக்கே வரவிடாத அளவுக்கு நம்ம பண்ணிடுறது. பக்கத்தில் கூடிய ஆட்கள் கூட நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்மளை ஐசோலேட் பண்ணி வச்சிடுறது. அப்படி ஐசோலேட் பண்ணி வைக்கும் பொழுது நமக்கு என்ன ஆயிடுதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அன்கான்ஷியஸாகவே நம்ம தனியாக இருந்தே பழக ஆரம்பிச்சிடுறோம். அப்படி தனியாக இருந்து பழகும்போது நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடறோம்னா, நமக்கு வேற ஒருத்தவங்களோட சப்போர்ட் வேணாம், அந்த சப்போர்ட் வந்து நமக்கு என்ன பண்ண போகுது, அது நமக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, வேண்டாம், நமக்கு சப்போர்ட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைமையில், அவ்வளவு எக்ஸ்ட்ரீமான மனநிலைமையில் இந்த ஐசோலேஷனுங்கிறது நம்மை கொண்டு போய் விட்டுரும். ஒரு கட்டத்தில் இந்த ஐசோலேஷன் கூடயே நம்ம பழக ஆரம்பிச்சிருவோம். ஆ this is what we call the life போல, இவ்வளோதான் இது, இந்த இந்த செட்டப் தான் நம்மளோட லைஃப், இப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சைக்கலாஜிக்கல் இம்பேக்டை நமக்குள்ளே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். Which is quite weird, right? Yep, about the gaslighting believing system. இந்த கேஸ் லைட்டனிங்கிற ஒரு விஷயங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோர் திங்க். மற்ற எல்லா விதமான பர்சனல் டிசார்டருக்கும் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது, இந்த narcissist பர்சனல் டிசார்டருக்கு இருக்குது. அதுதான் கேஸ் லைட்டனிங். ஓகே, கேஸ் லைட்டனிங்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி கூட இருக்குது. I believe இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். பட் இது ரொம்ப முக்கியமானது, அதனால நான் இப்போ சொல்கிறேன். கேஸ் லைட்டனிங்னா என்ன அர்த்தம்னா, ஆக்சுவலாக ஒரு ஒரு படத்தில் வந்து இந்த இது ஒரு சோசியல் டேர்ம், ஆக்சுவலாக இது ஒரு சைக்கலாஜிக்கல் டேர்ம் கூட இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு வந்து இது வந்து சைக்காலஜியோட ஒன்றி போன அளவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டேர்ம் மாதிரி கன்சிடர் பண்ணுற அளவுக்கு வந்துடுச்சு கேஸ் லைட்டனிங்கிற ஒரு டேர்ம். இது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு படத்தில் வந்து I believe நீங்கள் அந்த படத்தை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது ரொம்ப ஹாலிவுட்டில் ரொம்ப பழைய படங்கள் அது அந்த கால அந்த காலத்தில். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி ஒரு narcissist ஹஸ்பண்ட் இருப்பார். அவர் வந்து ரொம்ப ஐசோலேட் பண்ணி அந்த தன்னுடைய தன்னுடைய ஒய்ஃபை வந்து ஐசோலேட் பண்ணி வச்சுருப்பார். ரொம்ப பயங்கரமாக ஐசோலேட் பண்ணி வச்சுருப்பார். ஒரு காட்டுக்குள்ளே வந்து அவங்களோட வீடு மட்டும்தான் இருக்கும். ஓகே, அந்த வீட்டில் எப்பயுமே என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், ஈவினிங் ஈவினிங் வந்து அவர் லைட் போடுவார்ல. லைட் போடும்போது இப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு தெரியும், நம்ம ஒரு லைட் போட்டோன்னே அது எரிய ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக நல்லா பளிச்சுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். பட் ஆக்சுவலாக அமெரிக்கன் ஓரியன்டான இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான கண்டிஷன் இருக்குது, you know டிம்மாக கூட வச்சுக்கலாம் லைட்டை. அந்த மாதிரி வந்து அந்த கண்டிஷன் பேசிக்ஸில் அதான் கேஸ் லைட்டுன்னு சொல்கிறது. அங்கெல்லாம் எல்லாமே வந்து எப்படி இருக்கும், கேஸ் ஓரியன்டில் எரியக்கூடிய லைட் தான் இருக்கும் இல்லையா அந்த காலத்தில், அந்த அமெரிக்கன் ஓரியன்டில். ஸோ ஈவன் நம்மளே வந்து அந்த பெட்டர் மாஸ் லைட்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரியான கண்டிஷனில் அந்த கேஸ் ஓரியன்டான லைட்டை போலாத்தையும் என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த லைட் எந்தெந்த லைட்லாம் வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்கோ அது எல்லாத்தையும் டிம் பண்ணி வச்சிடுறாரு.
Which means very அது அது ரொம்ப அப்படியே டிம்மாக எரியிற மாதிரி, ஒரு எல்லோயிஷாக எரியிற மாதிரியான ஒரு செட்டப்பில் அவர் பண்ணி வச்சிடுறாரு. அப்படி பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஒரு டார்ச்சர் அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அதெல்லாம் புரிய வருது. எப்படியோ ஃபார்ச்சுனேட்டாக அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சு வந்துடுது. தப்பிச்சு வந்த உடனே அந்த பொண்ணு சிட்டிக்கு வந்துடுது. சிட்டிக்கு வந்த உடனே வந்து அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஈவினிங் ஆகும் பொழுது எல்லாரும் வந்து ஈவினிங் ஆனோடனே எல்லோரும் லைட் போடுவாங்க இல்லையா, எல்லாரும் லைட் போடுறாங்க. அது பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி இருக்குன்னா எல்லாமே மஞ்சள் கலரில் தான் இருக்குது, எல்லோயிஷ் லைட். ஏன் இவ்வளோ டிம்மாக வச்சுருக்கிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்து அது ஃபுல்லாமே எல்லோயிஷ் லைட்டாக தான் இருக்குது. அப்போ சில நேரத்தில் ஒரு கடையில் போய் அந்த பொண்ணை கேட்குது, எதுக்கு இந்த மாதிரி லைட் வச்சுருக்கீங்க, ஏன் டிம்மாகவே எல்லா லைட்டையும் நீங்கள் வச்சுருக்கீங்க, why can't you know make it quite bright, ஏன் அது எதுவும் கேஸை வந்து மிச்சப்படுத்துறீங்களா ஏன் அப்படின்னா, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அம்மா அந்த லைட் வந்து பிரைட்டாக தான் எரியுது, அது பிரைட்டாக தான் எரியுது, அதில் ஒன்றும் டிம்மாலாம் எரியலையம்மா, பிரைட்டாக தான் எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணால் நம்பவே முடியல. இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து கடையில் போய் கேட்க, அவங்களுடைய யார் அவங்கள காப்பாற்றிட்டு வந்தாங்களோ அவங்களுடைய வீட்டில் போய் கேட்க பார்க்க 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 அந்த பொண்ணால் அந்த பிரைட் லைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து அந்த பொண்ணால் வந்து ரியலைஸ் பண்ண முடியல. அந்த பிரைட் லைட்னா எப்படி இருக்குங்கிறதையே அந்த பொண்ணு எந்த ஒரு லைட்டை பார்த்தாலும் கூட அது வந்து ஒரு இந்த ஒரு லைட்டாக தான் அவர் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எந்த லைட்டு? அந்த எல்லோ லைட்டாக தான் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி தெரிய ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்து அந்த பொண்ணுடைய பிலீஃப் சிஸ்டம்ங்கிறது மாறி இருக்கு. நம்மளுடைய கண்ணில் நம்ம பார்க்குறோம், ஆக்சுவலாக என்ன இமேஜோ அந்த இமேஜ் தான் நம்மளுடைய கண்ணை பா கண்ணில் காட்டணும். அப்படி இல்லாமல் அதே வேற ஒரு இமேஜாக மாற்றி நம்மளுடைய கண்ணே நம்மளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு மாறிடுது. நம்ம கண்ணில் எது பார்க்குறோமோ அதுவே உண்மை இல்லைங்கிற அளவுக்கு இருக்குது. So this is what the matter about the gaslighting. அந்த சைக்கலாஜிக்கலாக இந்த மாதிரி பர்சன் கூட இருக்க இருக்க அதனால தான் நம்ம சொல்ல வர்றது, கூடிய சீக்கிரம் எவ்வளோ முடியுமோ அங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் லெசனை லேர்ன் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் வெளியில் வந்துருங்கன்னு சொல்கிறது. அவங்க கூட பெருசாக என்டர்டைன் பண்ணிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். Because what will they do, they will easily come and you know அவங்க ஈஸியாக வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பிலீவ் சிஸ்டத்தை கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ப வைக்க நம்ப நம்ப வைப்பாங்க. அப்படி நம்ப வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம யாரை பார்த்தாலும் அவங்க எப்படி ப்ரொஜெக்ஷனில் காட்டினாங்களோ அதே ப்ரொஜெக்ஷனை நாம் வந்து நம்மளையும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம், மற்றவங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீ ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு ஆள், you are a waste, you know you are nothing, நீ அவ்வளோதான், நீ வந்து நீ எங்கே போனாலும் நீ செய்த ஒரு காரியம்ங்கிறது கண்டிப்பாக அது என்ன ஆகாதுன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அது வந்து மாறவே மாறாது அப்படின்னு ஒரு பிலீஃப் சிஸ்டத்தை நமக்குள்ளே க்ரியேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். நாமளும் ப்ராபப்ளி நம்ம ஒர்க்குக்கு போகிறோம். ஒர்க்குக்கு போகும்போது நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் கூட நம்ம என்ன ஆகிடுறோம், நம்ம என்ன நினைக்க ஆரம்பிச்சிடோம்னா, ஒருவேளை நான் அன்லக்கி போல, அதனால தான் எனக்கு இதெல்லாம் நடக்குது போல அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அப்புறம் அன்கான்சியஸாகவே நமக்கு வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு தான் வந்து நம்ம வந்து அந்த வேலைகளை வந்து ரொம்ப கம்மியாக ரொம்ப லிமிட்டடாக அந்த வேலை எவ்வளவு செய்யணுமோ அந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் அந்த ஜாபில் கொடுக்காம நம்ம ரொம்ப லிமிட்டடாக வந்து மாறிடுறோம், ரொம்ப க்ளோஸ்டாக மாறிடுறோம். உன்னால் யாரு கூடயுமே ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, உன்னால் சோஷியல் ரிலேஷன்ஷிப்பே மேக் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன அவர்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பிலீஃப் சிஸ்டங்கிறது எனக்குள்ளே போய் நான் ஆக்சுவலி ரொம்ப எக்ஸ்ட்ராவேட்டாக இருப்பேன், இல்லை பயங்கரமாக ஜாலியாக வந்து எக்ஸ்ட்ராவேட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருப்பேன். பட் இப்போ நான் என்ன ஆகிட்டேன்னா எனக்கே தெரியாமல் நான் இன்ட்ரோவேட்டாக மாறிட்டேன். என்னோடய எமோஷன்ஸ் யார்கிட்டையுமே நான் வந்து அதை சொல்கிறதே இல்லை.
You know நான் யார் கூடயுமே பெருசாக வந்து பேசுகிறதே இல்லை. அந்த அளவுக்கு நான் என்ன ஆகிட்டேன்னா அப்படியே என்னுடைய கேரக்டரில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்ற அளவுக்கு வந்து அந்த ஒரு கேஸ் லைட்டனிங்கிறது இருக்குது. அது என்னுடைய பிலீஃப் சிஸ்டத்தை, which means நான் எதை வந்து உண்மையாக ஆக்சுவலாக பார்க்குறேன்னா அது உண்மையாக இல்லையான்னு என்னுடைய மனசு நம்பணும்ல, அந்த பிலீஃப் சிஸ்டத்துலேயே ஒரு பெரிய இம்பேக்டை வந்து க்ரியேட் பண்ணிடுது. It will be like a severe disorder அளவுக்கு வந்து நம்மளை கொண்டு போய் விட்டுருது. That we need to understand. அது ரொம்ப முக்கியமானதுங்கிறது என் என்னால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் காண முடியாது, எந்த ஒரு சொல்யூஷன் என்னால் ஒரு விஷயத்துக்கு கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தில் தான். இப்போ நான் ஒரு கவுன்சிலிங் போகிறேன்னா அந்த கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடியே நான் முடிவு பண்ணிடுறேன், இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு ஜிம்முக்கு போகிறேன்னா ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் முடிவு பண்ணிடுவேன், நான் வந்து you know டயட்லாம் மெயின்டைன் பண்ணி சரியாக வர முடியாது அப்படின்னு நானே வந்து ஒரு ப்ரீ ஆக்குபைடாகவே வந்து I am going like that. That's how it is. Okay. And about the financial control, financial insecurity. நம்மளை பயங்கரமான ஒரு ஃபினான்ஷியல் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து வச்சு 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 நம்மளை வந்து ஒரு ஃபினான்ஷியலி இன்செக்யூராக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு இடமா மாறிடுது. அந்த ஒரு விஷயங்கிறது மாறிடுது. ஃபினான்ஷியலி இன்செக்யூர்னா என்ன? இப்போ அவங்க நம்ம காசு கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவோம், அதுதானே சொல்ல வரீங்கன்னா அது இல்லை. இன்னும் நாளைக்கு உங்களுக்கு பைசாவே கிடைச்சாலும் கூட அந்த பைசாவை உங்களால், அந்த காசை வந்து உங்களால் வந்து யூஸ்ஃபுல்லாக, சரியாக, பர்ஃபெக்டாக, ரொம்ப லிமிட்டடாக, பார்டர் லைனோட ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு தெரியாது. ஒன்று பயங்கரமாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க, இல்லை பயங்கர கன்ஜூஸ் ஆயிடுவீங்க. ஆக்சுவலி அது உங்களுடைய கேரக்டராக இருக்காது. நீங்கள் முதல்ல வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப கராராக இருந்திருப்பீங்க காசு விஷயத்துலலாம். பட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி இந்த மாதிரியான பிலீஃப்ஸ் மூலமாக எனக்குள்ளே வரக்கூடிய அந்த ஃபினான்ஷியல் இன்செக்யூரிட்டி மூலமாக என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் காசு எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறேன். எனக்கே தெரியாமல் அது ஒரு ஓவர் கண்ட்ரோல் ஆகிடுது. அது அது ஒன்று ஓவர் கண்ட்ரோல் பண்ண பா பார்க்குறேன், இல்லாட்டி அது வந்து கண்ட்ரோலை மீறி போயிடுது. இப்படியெல்லாம் மாறிடுது இல்லை. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் தான். நமக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, நீ விட்டா செலவழிச்சிருவ, விட்டா செலவழிச்சிருவான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்து நம்மளோட சேலரியிலேருந்து எல்லா விதமான விஷயத்தையும் வாங்கி வாங்கி அவங்க வச்சுக்க வச்சுக்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகிடுது, நமக்கு காசே வந்தாலும் கூட நம்மளால் வந்து இது பண்ண தெரியல இல்லையா? ரொம்ப வருஷமாக வந்து கூண்டுகளுக்குள்ளேயே வளர்க்கப்பட்ட ஒரு சரணாலயத்துக்குள்ளேயே ஒரு கூண்டுகளுக்குள்ளேயே வளர்க்கப்பட்ட ஒரு பறவைங்கிறது அந்த கூண்டை விட்டு அப்படியே வெளியில் வந்து அதை வந்து ஒரு பெரிய you know ஒரு திறந்த ஒரு வழியில் ஒரு பெரிய ஓப்பன் கிரவுண்டில் வந்து அந்த பேர்டை வந்து விட்டாலும் கூட it can't fly. Not because of you know அதுக்கு வந்து விங்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, அது he can fly, it can fly இல்லையா? பட்டு விங்ஸே இருந்தாலும் actually it doesn't know how to fly actually. அந்த அளவுக்கு மாறிடுது. That we need to understand.
Micro managing by the authority seeking. Yep, இதில் என்ன தெரியுமா பிரச்சனை வருது? இந்த மைக்ரோ மேனேஜிங்னு ஒன்று இருக்கு இல்லையா, இன்னும் இந்த நெட் பிக்கிங்னு சொல்லிட்டு இல்லையா, அப்படியே எப்பயுமே வந்து நம்மளை வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் வந்து நீ இப்படி செய்யாத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, you know. இப்போ நம்ம வந்து ஒரு தெரியாமல் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா எந்த வழியாக வருதுன்னு சொன்னால் கூட அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீ லெஃப்ட் மட்டும் திரும்பு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அப்புறம் ரைட் திரும்பு, அப்புறம் இப்படி போ, அப்புறம் இப்படி பண்ணு, இப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவியர் செல்ஃப் டவுட்டுங்கிறது what it will trigger, you know it will trigger the authority சீக்கிங்கிறது மாறிடுது. இந்த செல்ஃப் டவுட் என்ன ஆயிடுதுன்னா, நான் எது செஞ்சாலும் அது சரியாக இருக்காது, யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்து இது சரி இருக்குன்னு சொன்னால் தான் we need to do it அப்படிங்கிற அளவுக்கு இது இதை இதை வந்து நான் வந்து அப்போ தான் வந்து நான் கன்சோலே ஆவேன் அப்படிங்கிற அளவுக்கு என்னுடைய பிலீஃப் சிஸ்டம்ங்கிறது பாதிக்கப்பட்டுருது. எப்பயுமே I'm I'm always seeking the authority to address what I'm doing அப்படிங்கிற மாதிரி மாறிடுது. அப்போ இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுங்கிறது எனக்குள்ளே இந்த அளவுக்கு செல்ஃப் டவுட்டை க்ரியேட் பண்ணுறதுனால இந்த அளவுக்கான ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது மாறிடுது, வந்துடுது. That's how it is. Okay, intimation, hmm suppression and கில்ட்டை வந்து அதுக்கு ட்ரிகர் பண்ணுது. See, we need understand intimate அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப், ரிலேஷன்ஷிப்பில் இன்டிமேட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எப்படி ஒரு இரக்கமே இல்லாமல் நம்மளுடைய குழந்தையே வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணி வந்து அதை வந்து அந்த அந்த ஒரு எமோஷன்ஸ் கூட அஸ் அ மதராவோ அஸ் அ ஃபாதராவோ நம்ம இருக்கலாம், அந்த எமோஷன்ஸை கூட அவங்க ஒரு டூலாக பயன்படுத்தி எப்படி நம்மளோட எமோஷன்ஸ் எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இன்டிமேசி அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது you know it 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 kind of a holistic thing இல்லையா? ஒரு கணவனுக்கும் மனைவிக்குள்ளே மட்டும் நடக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட்டான ஒரு மேட்டர். பட் அந்த விஷயத்தில் பயங்கரமாக நம்மளை இன்டிமேட்டிக்காக வந்து ஷூட்டப் பண்ணி அப்படியே நம்மளை விட்டுட்டு போகிறது, அந்த ஒரு எமோஷன்ஸில் நம்ம கூட விளையாடுறது, you know நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு வந்து அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு எப்பயுமே ஒரு ஜிக்ஸாக்கான ஒரு இம்பேலன்ஸான ஒரு செக்ஷுவல் லைஃப்பை வச்சுக்கிட்டே இருக்கிறது. சில நாள் திடீர்னு பார்த்தா நான் வந்து சாமியார் ஆகிட்டேன்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வந்து செக்ஷுவல் லைஃபே வந்து இல்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து பெர் டேக்கு வந்து I am going for a four time செக்ஸுங்கிறது. இந்த மாதிரி நம்மளோட எமோஷன்ஸை ஷூட்டப் பண்ணி ஷூட்டப் பண்ணி அதில் விளாடுறதுனால I am going to be in a suppression and guilt. எனக்குள்ளேயே எனக்கு பயங்கரமான ஒரு சப்ரஷனுங்கிறது அப்படியே என்னுடைய எமோஷன்ஸ் எல்லாத்தையும் போட்டு அப்படியே அடக்கிக்கிற மாதிரி அப்படியே எனக்குள்ளே அந்த எமோஷனுங்கிறது எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருது. I start to feel guilt about myself. இந்த சப்ரஷன் எமோஷன்லாம் எனக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கில்ட் கான்சியஸ் எனக்குள்ளே கொடுக்குது, ஒரு குற்ற உணர்ச்சி எனக்குள்ளே கொடுக்குது. என்ன குற்ற உணர்ச்சி தெரியுமா? என்னோட என்னோட பாடி இருந்தே எனக்கு வேஸ்ட், இந்த பாடி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? Nothing it will use, ஏன்னா வேஸ்ட். நான் இப்படி இருக்கிறனால தான் போல தெரியுது, நான் இந்த அளவுக்கு நான் குண்டாக இருக்கிறனால, நான் ஆக்சுவலாக நான் அந்த அளவுக்கு இருக்க மாட்டேன். You know being like you know இந்த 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 ஏஜில் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தானே நான் இருப்பேன். பட் நான் குண்டாக இருக்கிறனால, நான் வந்து இந்த மாதிரி இருக்கிறனால, நான் இம்பேலன்ஸாக இருக்கிறனால, நான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறனால தான் இப்படி எல்லாமோ.
நான் அவ்வளோதான் போல், I'm not fit for the sexual life போல் தெரியுது, அவ்வளோதான் போல், நான் வந்து I'm I'm not being like a sexually attracted for other people போல் அப்படின்னு இது பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு மேலே என் மேலே பயங்கரமான ஒரு வெறுப்புங்கிறது வர ஆரம்பிக்குது. எனக்கே தெரியாமல் நான் செல்ஃப் ஹார்மிங் பண்ணிக்கொள்ள பண்ணுறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நானே வெறுக்கிறதுனுடைய உச்சங்கிறது என்னது, நானே என்னை போட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு நான் வந்து அடிச்சுக்கிறது என்ன, இல்லை புவர் ஃபுட் டயட்னால எது என்னோடய ஃபுட்டு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்குமோ அந்த ஃபுட் டயட்டே நான் எடுத்து எடுத்து என்னை வந்து நான் ரொம்ப அப்படியே சப்ரஸ் பண்ணிக்கிறது. This are all the things will start by by there. Okay, and unpredictability, clueless in the decision. இந்த அவங்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க, ஏன்னோ அவங்க எப்பயுமே அவங்களுடைய கேரக்டரை வந்து எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாது, தான் எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க, ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருப்பாங்க. இல்லை நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், ஓகே இன்றைக்கி ஈவினிங் வந்தோடனே சண்டை தான் நடக்க போகுது, என்னைக்கு டெய்லி வந்து ஈவினிங் வந்தால் சண்டை தான் நடக்கும், இன்றைக்கி ஈவினிங் வந்தாலும் சண்டை தான் நடக்க போகுது, இன்றைக்கி ஒரு சண்டை இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். பார்த்தா சண்டை போட மாட்டாங்க, அப்படியே ரொம்ப காமாக இருப்பாங்க. ஏன்னா அப்படியே பயங்கர அப்படியே அமைதியாக இருப்பாங்க. சரி இன்றைக்கி அமைதியாக இருப்பாங்க, இப்போ நாளைக்கு சண்டை போடுவாங்க போல தெரியுதுன்னா நாளைக்கு அமைதியாக இருப்பாங்க. ஏன்னே தெரியாது. நம்ம இதுக்கும் சண்டையெல்லாம் இழுத்து கூட பார்ப்போம், ஆனாலும் அப்படியே அமைதியாக இருப்பாங்க. சரி பரவாயில்ல மாறிட்டாங்க போல தெரியுது அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு பயங்கரமாக ஒரு சண்டை நடக்கும். எதுக்குன்னே தெரியாது, என்ன அது அது ஒரு காரணமாகவே இருக்காது. ஈவன் காரணமே இல்லாமல் கூட சில நேரத்தில் சண்டை நடக்குது. அப்போ அந்த மாதிரி அவங்களுடைய கேரக்டரை வந்து அப்படியே நம்ம வந்து கெஸ் பண்ணக்கூடாதுங்கிறதாக அந்த அன்பிரடிக்டபிளாக வந்து அப்படி மாறிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறோம்னு சொன்னால், அவங்க அப்படி இருக்காங்கங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நம்மளால் அவங்கள ப்ரெடிக்ட் பண்ண முடியலையேங்கிற அந்த ஒரு விஷயங்கிறது what it will trigger, this is what the clueless in டெசிஷனாக வந்து எனக்கு மாறிடுது. அப்போது என்னால் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவெடுத்து அதை செய்ய முடியாது. நான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நான் கன்ஃபியூஸ் ஆகிடுவேன் ஈஸியாக. அண்ட் ப்ராபப்ளி நான் அதில் ஒரு முடிவு எடுத்தாலும் கூட அந்த முடிவுங்கிறது வந்து it will never fit into my life. அது ரொம்ப சரியாக எக்ஸாக்டாக வந்து இருக்காது. ஏன்னா நான் ப்ரெடிக்ட் பண்ணேன், அந்த ப்ரெடிக்ஷன்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குல்ல, அது எனக்குள்ளே வந்து இந்த மாதிரி டிசிஷன் விஷயத்துலையும் சரி, எந்த ஒரு முடிவு எடுக்கிற ஒரு விஷயத்துலையும் சரி, என்னை வந்து பயங்கரமான ஒரு க்ளூலெஸ்ஸாக மாற்றிடும். I can't make any decision. This is what we call நம்மளை முடிச்சு விட்டிங்க போங்க. That is how it is. Yes. ஹா, what to do? Accept as an issue. Narcissist கூட வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது you know it is not a usual thing. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்வலான ஒரு விஷயம்னு சொ நினச்சாலும் கூட it is very danger and it is an issue. ஏன்னா அது ரொம்ப அலாமிங்கான ஒரு situation. That's very very important thing. அவங்கள்ட்ட வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம வெளியில் வர்றோமோ that is very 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 unfortunate thing. அது நம்மளுடைய சில்ட்ரனோட ஃப்யூச்சரில் எந்த மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிறது நமக்கு தெரியும். அவங்கள்ட்ட இருந்து எந்த பெஸ்ட் லெசனை நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற அந்த லெசனை எல்லாத்தையும் நம்ம வந்து லேர்ன் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரம் அவ- அவங்ககிட்ட இருந்து நம்ம வெளில வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வெளில வர்றது தான் that will be more fine. ஏன்னா உள்ளே இருந்துக்கிட்டே ஃபைட் பண்ணக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அதை பண்ண முடியாது, யாராலையுமே பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு ஆயிரம் வேலை இருக்குது. நமக்கு தான் வந்து இந்த ஏன்னோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் நம்ம மேலே தூக்கி போட்டிருக்கனால நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். இதை முடிக்கணும், அதை முடிக்கணும், அதை முடிக்கணும், we are very busy. But அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், targeting you and spoiling you, that's all, very simple. அப்போ அவங்களால வந்து எப்போ பார்த்தாலும் அதே விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனை யோசிச்சுக்கிட்டு அதுக்காகவே எல்லா விதமான விஷயத்தையும் பண்ணிட முடியும். But we can't do it. அதனால தான் நான் சொல்கிறேன், அவங்க கூட இருந்துக்கிட்டே வந்து அவங்கள அப்போஸ் பண்ணுறதுங்கிறது it is not a possible thing at all. So accept it is an issue. இது ஒரு நார்மல் லைஃப் கிடையாது. இது நார்மல் லைஃப்பில் இன்னொரு வேர்ஷன்னு தயவுசெய்து யாரும் நினச்சிக்க வேண்டாம். It is an issue. It's not even just like a different thing, not like that. You need to understand. Break dependency on the abuser. Yep, abuser மேலே இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் மேலே நமக்கு வந்து இந்த பிலீஃப் சிஸ்டத்தினால வந்து நமக்கு ஒரு நமக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக அவங்கள டிபெண்ட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த டிபெண்ட்டை first we need to break it. அப்படி பிரேக் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா first we need to be socialised. அப்போ தான் அட்லீஸ்ட் நமக்கு வந்து இந்த ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இவங்ககிட்ட இருக்க விஷயங்கள் என்னங்கிறது தெரியும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய போராட்டத்தை நம்ம தொடங்கணும். நான் சோசியலாக தான் இருப்பேன், என்னை வந்து நீ வந்து இங்கே பண்ணு, அதை பண்ணு, அதை பண்ணுன்னா you can say that. உங்கள் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நீ நல்லா வா, ஏன்னா நீ வந்து கரெக்டாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபங்க்ஷனை மட்டும் நம்மளை கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம ஃபங்க்ஷன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது, மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறது. அப்படியே உள்ளே போனாலும் ஏதாவது ஒரு திங்க் பண்ணி எப்படியாவது அதை கொலாப்ஸ் பண்ணுங்கிறதுல ரொம்ப வந்து விஜிலண்ட்டாக இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்தை we need to break it, we need to fight back. First நம்மளுடைய சோசியல் சப்போர்ட்டுக்காக we need to start the fight. ரெண்டாவது நம்மளுடைய சில்ட்ரனுக்காக. அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே இருக்கக்கூடிய டிபெண்டன்சியை we need to break it. அந்த டிபெண்டன்சியை பிரேக் பண்ணணும்னா சோசியலி நான் வந்து நாம் வந்து கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும்போது எது சரி எது தப்புங்கிற ஒரு விஷயத்த ஓரளவுக்கு நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்க முடியும். That's a matter. Okay, don't ask for the help. Yes, it is very important thing we need to understand. சும்மா இஷ்டத்துக்கு வந்து யாருக்கிட்டையாவது யாரா கிடப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து ஹெல்ப் தேடாதீங்க. அவங்க அவங்க பண்ணக்கூடிய ஹெல்ப்புங்கிறது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்கிறது தெரியாது. ஒருவேளை அவங்களே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ரொம்ப சரியாக வந்து அவங்க நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு ஃப்ளையிங் மங்கியாக மாறிடலாம். அப்படி நல்லா இருக்காங்க திடீர்னு அப்படியே குதிச்சு கிரிஞ்சா மாறிடுற மாதிரி நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே ஃப்ளையிங் மங்கியாக மாறிடுவாங்க. Because that narcissist offered him or her for a big thing.
So we need to be very careful on that matter. So எப்பயுமே அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹெல்பிங் சிஸ்டத்தை வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், we need to understand that நம்ம சோசியலைஸ் ஆகிறதுங்கிறது வேறு, மற்றவங்ககிட்ட எல்லாத்துட்டையுமே நம்ம ஒப்பீனியன் கேட்குறோங்கிறது வேறு, asking for help it's very different. நம்மளோட பிரச்சனைகளை சொல்லி அதை அவங்கள புரிஞ்சிக்க வச்சு அவங்ககிட்ட நம்ம ஹெல்ப் வாங்குறதுங்கிறது it's very different. அதை எடுத்தோடனே நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கோம். ஒருவேளை நம்ம தப்பான ஆளை செலக்ட் பண்ணிட்டோம்னா it will be more complicated. So எல்லாத்துக்கிட்டையுமே சோசியலாக இருங்க, எல்லாத்துக்கிட்டையும் அந்த ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் உட்காந்து யோசிக்க ஆரம்பிங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். But how it is, yeah, get a professional support. Professional support பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்களாம் இருக்கிறோன்னா நான் என்ன, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போது ஆன்லைன் கவுன்சிலிங்கில் நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. உங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது உங்களுடைய ஸ்பௌஸ் எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கும் உங்கள் ஸ்பௌஸுக்குமான எந்த விதமான கான்டாக்டும் எங்களுக்குள்ளே இருக்காது இல்லையா? அப்புறம் எப்படி அவங்க எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்? They can't do it, right? Unless நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட கவுன்சிலிங் போகிறேன்னு சொல்கிறத தவிர சொல்லாத தவிர மற்றபடி அவங்க நம்மளை ரீச் பண்ணவே முடியாது. ப்ராபப்ளி அவங்களுடைய கவுன்சிலிங் இன்றைக்கு நம்மளுடைய கிளைண்ட்ஸ் எல்லாருமே அவங்க வந்து கவுன்சிலிங் எடுக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக அவங்க அவங்க வச்சுக்கிறாங்க. மற்றும் இல்லை நம்மளும் யாருக்கிட்டையும் யாரும் ஃபோன் பண்ணாலும் இவங்க யார் யாரெல்லாம் கவுன்சிலிங் எடுத்துக்கிறாங்கன்னு யார் கேட்டாலும் நம்ம சொல்கிறது கிடையாது. Okay, this is what a professional thing. So உங்களுக்கும் நமக்குமான அந்த ஒரு ப்ரொஃபஷனல் பிரிட்ஜ் அப்படிங்கிறது it will never fall down. So அப்போ ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். Because என்னோட இன்டென்ஷன், பர்சனல் இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிற எந்த விதமான விஷயங்களும் இருக்காது ஒரு ப்ரொஃபஷன் கிட்ட வந்து நீங்கள் போகும்போது. Because I'm not like your relatives, right? ஏன்னா அவங்களுக்கு ஒரு எடுத்துருக்கும், அதை வச்சு அவங்களை அட்வைஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு அவங்களை கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. When you are coming for the professional you know assistance, so you can get it, you can get the right way. Psychological எவ்வளோ விஷயம் அனலைஸ் பண்ணியிருக்கோம்ல, இதை வச்சு இன்னும் நம்ம வந்து நம்ம வந்து ரொம்ப பர்டிகுலராக உங்களுடைய ப்ராப்ளத்தை அனலைஸ் பண்ணி probably we can assist you to have a better uh, decision. That is how it is. Okay, so that's all. யோசிச்சு பாருங்க. இதான் எங்களுடைய number. If you need online counselling, you can go for it. That's what. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.